வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னா, நீங்க வெற்றி பெறணும், வாழ்க்கையில வந்து எல்லா விதத்திலையும் சந்தோஷமாவே இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா வந்து வாழ்க்கையில ஜெயிச்சிருக்காங்க பாத்தீங்களா, அவங்களோட வாழ்க்கை வரலாறு நீங்க படிச்சீங்க அப்படின்னா ஒண்ணுமே செய்ய முடியாது. அதுல வந்து ஒண்ணுமே நமக்கு கிடைக்காது. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, வாழ்க்கையில யார் ஒருத்தன் வந்து மேல உயரமான இடத்துல இருந்து வாழ்க்கையில தோத்து அடிமட்டத்துக்கு கீழே வரான் பாத்தீங்களா, அவன அவனோட வாழ்க்கை எப்படி இருந்தது, அதை அந்த தப்பை நீங்க செய்யாம இருந்தீங்கனாலே வாழ்க்கையில அஹ், நிறைய நல்லது நடக்கும். இன்னைக்கு வந்து பெரிய வசதியா இருப்பான், அவன் வந்து குடிச்சே அழிஞ்சு போயிருப்பான். அப்போ வந்து நம்ம வந்து குடிக்கக்கூடாது அப்படிங்கிற பாடம் அதுல இருந்து நம்ம கத்துக்கிட முடியும். இன்னொருத்தன் வந்து சூதாடி இருப்பான், சூதாடி வந்து சொத்தெல்லாம் இழந்திருப்பான். அவனை அவனோட வாழ்க்கை வரலாறை நம்ம படிச்சோம் அப்படின்னா நம்ம வந்து வாழ்க்கையில இது மாதிரி சூதாடக்கூடாது. இன்னொருத்தன் வந்து பெண்கள் விஷயத்துல தவறான வழியில போய் வாழ்க்கையில எல்லாத்தையும் வந்து தொலைச்சிருப்பான். இவனும் படிச்சோம் அப்படின்னா வந்து வாழ்க்கையில நம்ம பெண் விஷயத்துல தப்பு செய்யக்கூடாதுன்னு நமக்கு தெரியும். ஒவ்வொன்றுமே வந்து இப்படிதான் வாழ்க்கையில.
நல்லவனோட வாழ்க்கையை படிச்சு இப்படி வாழணும்னு தெரிஞ்சுக்கிறத விட கெட்டவனோட வாழ்க்கையை படிச்சு இப்படியெல்லாம் ஆகக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கோங்க.